ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் தான் போட போகிறேன். இந்த மாதிரி ரெண்டு நெல்லிக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, கூடவே வந்து உப்பு போட்டிருக்கேன். இது கூட வந்து ஒரு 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 இலை வந்து புதினா இருந்துச்சுன்னா கிள்ளி போட்டுக்கலாம். இது கூடவே சேர்த்து அரைச்சோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது புதினா இலை காஞ்சி போனதுனால போட முடியலை. இது வந்து டெய்லி காலையில் வந்து நாங்கள் ஒரு ஒவ்வொரு டம்ளர் வந்து குடிச்சிக்கிடுவோம். இது வந்து டீடாக்சிக்குன்னு நல்லது. பொதுவாகவே காலையில் நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா விதை போட்டு போட்டு கலந்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா சப்ஜா விதை போட்டால் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால டம்ளரில் தனியாக எனக்கு சப்ஜா விதை ப தனியாக போட்டு கலந்துக்கிறேன். பாருங்கள், மீதி இருந்த ஜூஸ் அதில் ஊற்றிட்டு, சின்ன டம்ளர் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய டம்ளர்லேயும் இது வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஊற்றி சப்ஜா அதை வந்து ஊற வச்சு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு டீஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து விட்ருக்கேன். புதினா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அதில் போட்டுக்கோங்க. சூப்பராக செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். ஒரு லைக் போட்டுருங்க. Thank you.